வணக்கம், நான் உங்க சுசீலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுறேன். நம்ம இப்ப நிலக்கடலை சாகுபடியை பத்தி தான் பார்க்க போறோம். இப்ப பொதுவாகவே தண்டழுகல் நோய் தான் நிலக்கடலையில ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துகிட்டு இருக்குது. இப்ப இந்த தண்டழுகல் பாதிப்புனால விவசாயிங்களுக்கு மகசூல்லையும் ஒரு இழப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. இந்த நோய் 20% இருந்து 30% வரைக்கும் மகசூல் இழப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. இதோட பாதிப்பு ரொம்ப கடுமையா இருக்கும் பொழுது 80% வரைக்குமே பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. தண்டழுகல் நோய் என்ன பண்ணுதுன்னா, இந்த முளைச்சு வர நிலக்கடலை விதையில கருப்பான மிருதுவான பூஞ்சானத்தை உருவாக்கி நிலக்கடலை செடிகள் உலர்ந்து காஞ்சிருது. பாதிக்கப்பட்ட செடியில அடிப்புறத்தை பார்த்தோம்னா அதோட திசுக்கள் உதிர்ந்து காணப்படும். இந்த பூஞ்சானம் வெள்ளை கலர்ல இருக்கும். இது வந்து பூஞ்சான இழைகள் நோயின்னு சொல்லுவோம். இது பாதிக்கப்பட்ட செடியோட வேர் மற்றும் தண்டு பகுதியில அதிக அளவுல இருக்கும். நாளடைவுல இந்த பூஞ்சான இழைகள் கடுகு போன்ற ஒரு சின்ன சின்ன முடிச்சுகளை வந்து உருவாக்கும். இந்த பூஞ்சான இழைகள் வந்து மண்ணிலேயே நீண்ட காலம் வாழ்ற தன்மை உடையது. தற்போது நம்ம இந்த நோயை கட்டுப்படுத்த PCT 410ன்ற மருந்தை விதை நேர்த்தி செஞ்சு விதைக்க வேண்டும். விவசாயிங்க அந்த மருந்தை பயன்படுத்தி விதை நேர்த்தி செய்யறது மூலமா PCT 410ல இருக்கிற ரெண்டு விதமான பூஞ்சானை கொல்லி மருந்து ஆரம்ப நிலையிலேயே இந்த நோயிலிருந்து முற்றிலுமா பாதுகாக்குது. இன்னும் நம்ம கூடுதலா என்ன பண்ணலாம்னா, வயல்ல இருக்கிற அந்த தாவர கழிவுகளை அகற்றுறதுனால இந்த நோய் தாக்குதலை குறைக்கலாம். நிலக்கடலை சாகுபடி பண்ற மண்ணோட வளங்களுக்கு தகுந்த மாதிரி பரிந்துரைக்கப்படுற அளவுல பொட்டாசம் மற்றும் சிப்சம் உரங்களை இடவும். இந்த நோய் தாக்குதலை குறைக்கிறதுக்காக வேப்ப புண்ணாக்கு கண்டிப்பாக 200 கிலோ ஒரு ஏக்கருக்கு இடுறது நல்லது. அதிக அளவுல இந்த நோய் தொற்று பரவுதுன்னு உங்களுக்கு தெரியுதுன்னா அந்த மாதிரி பகுதியில அடிக்கடி நீர்ப்பாசனம் செய்யறதை தவிர்த்திடலாம். நிலக்கடலைய விதைச்சு 30 நாள்ல இருந்து 45 நாளுக்குள்ளார இந்த கொனிடியா சூப்பருங்கிற பூஞ்சான கொல்லி மருந்தை மணல்ல கலந்து வயல் ஃபுல்லா தூவி விட்டு நீர்ப்பாசனம் செஞ்சா இந்த நோயோட தாக்குதல்ல இருந்து பெரும் பகுதியை நம்ம குறைச்சிடலாம். இது போல உங்களுக்கு நிலக்கடலை சம்பந்தமா எந்த ஒரு சந்தேகம் ஏற்பட்டாலும் எங்களோட சுசீலா அக்ரி கிளினிக் கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.